ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் காராமணி பொரியல், இந்த பொரியலை எப்படி செய்வது என்று பார்க்கலாம் வாங்க. நான் அதற்கு காராமணி எடுத்து வச்சுருக்கேன். இதை சின்னதாக கட் பண்ணி எடுத்துடலாம். 2 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் தேவைக்கேற்ப எடுத்துடலாம். 2 காஞ்ச மிளகா வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா வச்சுருக்கேன், ஒரு டீஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இதையெல்லாம் சேர்த்து திருவி எடுத்துடலாம். வெங்காயத்தை தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். காராமணியை கட் பண்ண காராமணியை நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி நம்ம ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சிடலாங்க. வேக வைத்து எடுத்து வைக்கிறதுனால நல்லா பொரியல் சாஃப்டாகவும் இருக்குங்க. அதனால் நான் வேக வைத்து எடுத்து வச்சுருக்கேங்க. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்குமே இந்த பொரியல் ரொம்ப பிடிக்குங்க. இப்படி ஒரு முறை செஞ்சு கொடுங்க. இப்போ ஒரு பேனில் 2 ஸ்பூன் கோகோனட் ஆயில் சேர்த்து நல்லா சூடானதும் கோகோனட் ஆயிலில் பொரியல் செய்வதை நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு ஸ்பூனு கடுகு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியட்டுங்க. 2 ஸ்பூனு உருட்டு பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் உருட்டு பருப்பு சேர்த்துருக்கேங்க 2 ஸ்பூனு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் வந்து வாயு தொல்லையாக இருக்கும், அதனால் இந்த காராமணிக்கு வந்து பூடு சேர்த்துக்கலாம், இல்லை இஞ்சி பூடும் சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. இப்போது நம்ம திருவி வச்சிருந்த சீரகம், மிளகாய், காய்ந்த மிளகாய், தேங்காய் இதையும் இதில் சேர்த்துடலாங்க. நல்லா வதக்கிடலாங்க. நம்ம குக் பண்ணி வச்சுருந்த காராமணியை இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது அதிக புரதச்சத்து வாய்ந்ததுங்க. இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இது பெரியவங்களுக்கும் மலச்சிக்கலை சரி பண்ணக்கூடியதுங்க. இப்போ கடைசியாக நம்ம தேங்காய் திருவன் சேர்த்துடலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை மிக்ஸ் பண்ணிடலாங்க. இது வளரும் குழந்தைங்களுக்கு வந்து எலும்புகள் தசைகள் வலுப்படுத்தக்கூடியதுங்க, நல்லா உதவக்கூடியது. இது வாரத்துக்கு 2 தடவை இல்லை 3 தடவையாவது செய்து கொடுங்க. இவ்வளோதாங்க, ஈஸியாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த காராமணி பொரியல் சுவையான டேஸ்ட்டான காராமணி பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இவ்வளோதாங்க. இந்த காராமணி வந்து இரும்பு சத்து, செம்பு சத்து, விட்டமின் சி, பி காம்ப்ளெக்ஸு ஆகிய எண்ணற்ற சத்துக்களை கொண்டதுங்க. இந்த காராமணி தாமிரம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், துத்தநாகம், மேங்கனீஸ், புரதம், நீர்ச்சத்து இப்படி அதிக எண்ணற்ற சத்துக்களை கொண்டதுங்க.
ரத்த சோகையும் சரி செய்யக்கூடியதுங்க. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணிடுங்க.